நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று வெவ்வேறு சூழலில் நிகழும் நிகழ்ச்சிகளை குட்டி கதைகளாக கதை தோரணம் பகுதியில் கேட்கலாம். குரல் வழி இணைந்திருப்பது ரசூல் பீவி. வாங்க கதைக்குள்ள போகலாம். இதயத்தை நெகிழ வைக்கும் முதல் கதை, தபால்காரரும் சிறுமியின் பரிசும். ஒரு தபால்காரர் கடிதம் என்று ஒரு வீட்டின் கதவை தட்டினார். வருகிறேன் என்று உள்ளிருந்து குழந்தை போன்ற குரல் கேட்டது. ஆனால் யாரும் வரவில்லை. மூன்று அல்லது நான்கு நிமிடங்கள் கழிந்தன. இறுதியாக கோபமடைந்த தபால்காரர், ஏய், சீக்கிரம் வந்து கடிதத்தை எடுத்துக்கொள். மீண்டும் குழந்தை போன்ற குரல், ஐயா, கடிதத்தை கதவுக்கு அடியில் வைக்கவும், நான் வருகிறேன் என்றது. தபால்காரர், இது ஒரு பதிவு செய்யப்பட்ட கடிதம், அதற்கு ஒப்புதல் தேவை, எனவே நீங்கள் கையெழுத்திட வேண்டும் என்றார். பத்து நிமிடங்களுக்கு பிறகு கதவு திறந்ததும் எரிச்சலடைந்த தபால்காரர் வாயடைத்தார். கடிதத்தை எடுக்க கால் இல்லாத ஒரு சிறுமி அவர் முன் மண்டியிட்டாள். தபால்காரர் கடிதத்தை அமைதியாக கொடுத்துவிட்டு வருத்தத்துடன் திரும்பி சென்றார். இப்படியே நாட்கள் சென்றது. தபால்காரர் சிறுமியின் வீட்டிற்கு கடிதம் அனுப்பும் போதெல்லாம் கதவு திறக்கும் வரை காத்திருப்பது வழக்கம். தீபாவளி நெருங்கி கொண்டிருந்தது. தபால்காரர் எப்போதும் வெறுங்காலுடன் இருப்பதை அந்த பெண் கவனித்தாள். எனவே ஒரு முறை தபால்காரர் கடிதம் வழங்க வந்தபோது அந்த பெண் அமைதியாக தரையில் உள்ள கால் தடங்களில் இருந்து தபால்காரரின் கால் அளவை எடுத்தார். தீபாவளிக்கு முன்பு அந்த பெண் அவரிடம், மாமா, இது தீபாவளி அன்று உங்களுக்கு நான் கொடுத்த பரிசு என்று சொன்னாள். தபால்காரர், நீ எனக்கு மகள் போன்றவள், உன்னிடமிருந்து நான் எப்படி பரிசு வாங்க முடியும் என்றார். சிறுமி வற்புறுத்தியதால் தபால்காரர் வீட்டிற்கு எடுத்துச் சென்று பாக்கெட்டை திறந்தார். அவர் ஒரு ஜோடி காலணிகளை பார்த்தபோது அவரது கண்கள் கண்ணீர் நிரம்பியது. ஏனெனில் அவரது முழு சேவையின் போது அவர் வெறுங்காலுடன் இருப்பதை யாரும் கவனிக்கவில்லை. அடுத்த நாள் தபால்காரர் தனது தபால் நிலையத்தை அடைந்து அவரை உடனடியாக வேறு பகுதிக்கு மாற்ற வேண்டும் என்று தபால் அதிகாரியிடம் கெஞ்சினார். போஸ்ட் மாஸ்டர் காரணம் கேட்டதும் எல்லாத்தையும் சொல்லி கண்ணீருடன், ஐயா, இன்னைக்கு அப்புறம் அந்த தெருவுக்கு போக முடியாது. அந்த சிறுமி என்னை வெறுங்காலுடன் பார்த்து காலணியை கொடுத்தாள். நான் எப்படி அவளுக்கு கால் கொடுப்பேன் என்றார் நெகிழ்ச்சியாக.
எளிய தீர்வுகள் என்ற இரண்டாவது நகைச்சுவை கதையை இங்கு கேட்கலாம். ஒருத்தனுக்கு ஒரு பயங்கரமான பிரச்சனை. நெட்ல தேடி பிடிச்சு ஒரு நல்ல சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போய் விஷயத்த சொன்னான். டாக்டர் ஐயா, எனக்கு டெய்லி நைட்டு படுக்கிறப்ப கட்டிலுக்கு கீழே ஒரு ஆள் படுத்திருக்கிற மாதிரி தோணும். கீழே எட்டி பார்த்தா அப்படி யாரும் இல்ல. பயத்துல தூங்கவே முடியறது இல்ல. டாக்டர் சொன்னாரு, தம்பி சரி பண்ணிடலாம், வாரம் ஒரு தரம் வீதம் அஞ்சு செஷன் என்கிட்ட வாங்க, சரி பண்ணிடலாம். ரொம்ப thanks doctor. எவ்வளவு ஃபீஸ்? ஒரு செஷனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் தம்பி. நான் ஒரிஜினலா கோயம்புத்தூர் பக்கம்தான், மாமியார் ஊரு தான் திருச்சி. நீ வேற மதுரை உன் ஊருன்னு சொல்ற. எனக்கு மதுரை ரொம்ப பிடிக்கும், அதனால ரெண்டாயிரம் சொல்றேன், இல்லாட்டி வழக்கமா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஓ அப்படிங்களா, சரிங்க டாக்டர், வரேன். ஆனா பாருங்க, அப்புறம் அவன் வரவே இல்லை. ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு பிளாட்பார கடையில காபி சாப்பிட போனப்ப டாக்டர் அவனை பாக்குறாரு. அடடே, என்ன தம்பி அப்புறம் வரவே இல்ல? அதுவா டாக்டர், அந்த ப்ராப்ளம் சரியாயிடுச்சு. ஓ அப்படியா, எப்படி சரியாச்சு? நம்ம அண்ணாச்சி ஒருத்தர் ஒரு ஐடியா சொன்னாரு, பிரச்சனை போயிடுச்சு, பணமும் லாபம். டாக்டருக்கு தலை லேசா சுத்துற மாதிரி இருந்துச்சு. என்ன தம்பி சொல்றீங்க, விவரமா சொல்லுங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, அண்ணாச்சி கிட்ட அந்த ப்ராப்ளம் பத்தி சொன்னேன். அவரு சொன்னாரு, கட்டில வித்துரு, ஒரு பாய் வாங்கி தரையில விடிச்சு படுத்துக்கன்னாரு. அப்படியே கட்டில ரெண்டாயிரத்துக்கு வித்துட்டு இருநூறு ரூபாய்க்கு பாய் வாங்கிட்டேன். இப்ப பாயில தான் படுக்கிறேன், அந்த பயமெல்லாம் வர்றதில்ல. டாக்டர் திரு திருவென முழித்தார். அரைகுறையின் உச்சம்தான் ஆக்ரோஷம், வீரத்தின் உச்சம் என்றும் அமைதி. இதை விளக்கும் மூன்றாவது குட்டி கதையை இங்கு கேட்போம். ஓர் அரசர் தன் மகனுக்கு போர் பயிற்சி கொடுப்பதற்காக ஒரு பயிற்சியாளரிடம் சேர்ப்பிக்கிறார். ஆறு மாதங்கள் கழித்து வருமாறு பயிற்சியாளர் சொல்கிறார். ஆறு மாதங்கள் கழித்து ஞாபகமாக அரசரும் பயிற்சி பாசறைக்கு செல்கிறார். அங்கு அவரது மகன் மிக ஆக்ரோஷமாக பயிர் செய்து கொண்டிரு பயிற்சி செய்து கொண்டிருக்கிறான். அவனது தோள்கள் தினவெடுத்து இருக்கின்றன. அங்கிருக்கும் தூண்கள், பலகைகள் என அனைத்தையும் அவன் கைகள் பதம் பார்த்திருந்தன. அவனது உடலெங்கும் தழும்புகளால் நிறைந்திருந்தன. மிகுந்த திருப்தியுற்ற அரசர் பயிற்சியாளரிடம் சென்று நன்றி கூறி தனது மகனை அழைத்து செல்லலாமா என்று கேட்டார். அவன் இன்னும் தயாராகவில்லை, இன்னும் ஆறு மாதங்கள் கழித்து வாருங்கள் என்றார். அரசரும் குழப்பத்துடன் சரி என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஆறு மாதங்கள் கழித்து மீண்டும் சென்றார். அப்போது அவர் மகன் மாமிச மலை போல் இருந்த அந்த பயிற்சி பாசறையிலேயே மிகச்சிறந்த வீரனுடன் மோதி கொண்டிருந்தான்.
மாமிச மலைதான் வெல்வான் என்றிருந்த கணத்தில் சற்றென்று அவனை புரட்டி போட்டு வீழ்த்தி சீற்றத்துடன் கர்ஜனை செய்தான் மகன். முகமெல்லாம் பூரிப்புடன் பயிற்சியாளரை பார்த்து, இப்போது அவனை அழைத்துச் செல்லலாமா என்றார். இல்லை, அவன் இன்னும் தயாராகவில்லை, இன்னும் ஆறு மாதங்கள் கழித்து வாருங்கள் என்றார் ஆசிரியர். தயக்கத்துடன் விடைபெற்ற அரசர் குழப்பத்துடன் நாடு சேர்ந்தார். அடுத்த ஆறு மாதங்கள் கழித்து மீண்டும் பயிற்சி பாசறைக்கு வந்தார். அப்போது அவரது மகன் சண்டை நடக்கும் இடத்தில் இருந்து விலகி நண்பர்களுடன் மழையை ரசித்துக் கொண்டிருந்தான். அரசர் பயிற்சியாளரை சந்தித்து முதல் நிமிடத்திலேயே இப்போது அவன் தயாராய் இருக்கிறான், நீங்கள் அழைத்து செல்லலாம் என்றார். அவன் ஆக்ரோஷமாக பயிற்சி செய்து கொண்டிருக்கும் போதெல்லாம் அவன் தயாரில்லை என்று சொன்ன நீங்கள் அவன் அமைதியாய் அமர்ந்திருக்கும் போது மட்டும் அழைத்து செல்ல சொல்கிறீர்களே, ஏன் என்றார். அரைகுறையின் உச்சம்தான் ஆக்ரோஷம், வீரத்தின் உச்சம் என்றும் அமைதிதான் என்றார் பயிற்சியாளர். புரியவில்லை என்றார் அரசர். எப்பொழுது ஒருவனுக்கு திறமை குறைவாக இருக்கிறதோ, அப்பொழுது ஒருவனுக்கு தன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறதோ, அப்பொழுதுதான் அவன் ஆக்ரோஷமாக இருப்பான். எப்பொழுது ஒருவனுக்கு மற்றவர் மேல் அன்பு வருகிறதோ, எப்பொழுது ஒருவன் முழு திறமையும் அடைகிறானோ, அப்பொழுது அவன் அமைதியில் ஐக்கியமாவான். இதுதான் ஒரு தலைவனுக்குரிய தகுதி. உங்கள் மகன் நாடாளும் தகுதி பெற்றுவிட்டான், அவனை அழைத்துச் செல்லுங்கள் என்றார் பயிற்சியாளர். அழிவின் வாசல் என்று அசட்டு செயல் செய்யும் குரங்கின் கதை. ஒரு அடர்ந்த காட்டில் ஓரமாக சிறிய குடிசை ஒன்றில் ஒரு விறகு வெட்டி தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தான். மரங்களை வெட்டி அவற்றை கோடாரியால் பிளந்து சிறு சிறு துண்டுகளாக மாற்றி அருகிலுள்ள கிராமங்களுக்கு எடுத்து சென்று விற்பதே அவன் அன்றாட வாழ்க்கை. அந்த வருமானத்தில் தான் அவனது கஷ்டமான குடும்ப சக்கரம் சுழன்று கொண்டிருந்தது. அன்று நடந்த ஒரு வழக்கமான வேலை என்றும் போல அன்று அவன் ஒரு பெரிய அடிமரத்துண்டை கோடாரியால் பிளக்கத் தொடங்கினான். அந்த மரம் மிகவும் தடிமனாக இருந்ததால் பாதி அளவு பிளந்த பிறகு கோடாரியின் ஓசை மட்டும் காட்டெங்கும் எதிரொலித்தது. சோர்வு வந்துவிட்டது. அதனால் அந்த பிளந்த இடைவெளிக்குள் ஆப்பாக ஒரு மரச்சக்கையை சொருகி மரம் மீண்டும் மூடிவிடாமல் செய்துவிட்டு சிறிது நேரம் ஓய்வெடுக்க அருகில் இருந்த குடிசையை நோக்கி சென்றான். மேலே இருந்து ஒரு குரங்கு அதே இடத்திற்கு அருகில் ஒரு பெரிய மரத்தின் கிளையில் ஒரு குறும்பு குரங்கு அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தது. கோடாரியின் ஒலி, மரம் பிளக்கும் காட்சி, ஆப்பை இடையில் சொருகி விட்டு மனிதன் சென்றது எல்லாமே அதற்கு ஒரு புதுமையான வேடிக்கையாக தோன்றியது. மரம் வெட்டிவன் ஓய்வெடுக்க சென்றதும் உடனே அந்த குரங்கு மரத்தில் இருந்து குதித்து கீழே வந்தது.
பிளந்து கிடந்த அந்த அடிமரத்துண்டின் மீது ஏறி பிளவுக்கு தன் வாலை முழுவதும் விட்ட நிலையில் அதன் மேல் உட்கார்ந்து அதற்குரிய குறும்புத்தனத்துடன் ஆப்பாக சொருகப்பட்டிருந்த மரச்சக்கையை ஆட்டத் தொடங்கியது. ஒரு ஆட்டு, இரண்டு ஆட்டு, மூன்று ஆட்டு, அப்படியே விளையாட்டு போல் அதை ஆட்டி ஆட்டி இழுத்தது. ஒரே நொடியில்தான் அந்த பேரவலம். ஒரு கணம் படக்கென்று அந்த ஆப்பு துண்டு வெளியே வந்தது. அடுத்த நொடியிலேயே மரத்தின் பிளவுபட்ட இடைவெளி சடக்கென்று மூடிக்கொண்டது. அவ்வளவுதான், பாவம் அந்த குரங்கு. பிளவுக்குள் தொங்கிக் கொண்டிருந்த அந்த குரங்கின் வால் ஒற்றை நொடியிலேயே நசுங்கி சிக்கிக் கொண்டது. அது வேதனையில் வீல் வீல் என்று கதறி அலறியதும் அலறல் கேட்ட மரம் வெட்டி, குடிசைக்குள் ஓய்வெடுத்து கொண்டிருந்த மரம் வெட்டி அந்த அச்சமான அலறலை கேட்டு தெறிக்க தெறிக்க ஓடி வந்தான். பார்த்தான், அங்கே குரங்கு அசையாமல் கிடந்தது. அதன் வாலை நசுக்கி உயிரே போயிருந்தது. ஒரு சலிப்பான நீட்டிய சுவாசம். மரம் வெட்டி ஒரு நீண்ட மூச்சு விட்டபடியே, இத்தனை நாட்களாக இல்லாமல் இன்று மட்டும் எங்கிருந்து வந்தது, சாவதற்கென்றே இப்படி சிக்கிவிட்டது என்று முணுமுணுத்தான். பிறகு அந்த குரங்கின் உடலை அப்புறப்படுத்திவிட்டு மீண்டும் தன் வேலையை தொடர்ந்தான். கருத்து: அறியாத வேலையில் தலையிடுதல், அசட்டுத்தனமாக செயல்படுதல் அழிவின் வாசலை திறக்கும். புத்தியின்றி செய்யப்படும் விளையாட்டுக்கு கூட பேராபத்தாக முடியும். நமக்காக வாழாமல் பிறருக்காக வாழ வேண்டும் என்ற வாழ்வியல் நெறியை கூறும் மற்றொரு குட்டி கதை. ஜப்பானின் சமூக நீதி பாடம் டைட்டானிக் திரைப்படம் பார்த்திருப்பீர்கள். அந்த படத்தில் காட்டப்படாத ஒரு சம்பவம் இருக்கிறது. கப்பல் பழுதடைந்த கடலில் மூழ்கி கொண்டிருக்கும். அவர்களை காப்பாற்ற பல படகுகள் வரும். முதலில் கப்பலில் இருந்து படகுக்கு பெண்களும் குழந்தைகளும் மட்டுமே செல்ல வேண்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். அப்படி கப்பலிலிருந்து படகுக்கு செல்லும் போது ஒரு ஜப்பானியன் பெண்களோடு கலந்து போய் படகில் ஏறி தப்பித்துக் கொள்கிறார். அந்த நபர் தன்னுடைய நாடான ஜப்பானுக்கு செல்லும் போது அந்த மக்களும் நாடும் அவரை வரவேற்கவில்லை, மாறாக புறக்கணிக்கிறார்கள். அதற்கு காரணம், ஜப்பானியர்களுக்கு ஒரு பண்பாடு உண்டு. அதை விளக்க அங்கிருக்கும் பள்ளிகளில் ஒரு குட்டி கதை வைத்திருக்கிறார்கள். ஒரு இராணுவ படை வீரர்கள் குதிரையில் கும்பலாக வருகிறார்கள். கண்ணில் பட்டவர்களையெல்லாம் வெட்டி சாய்க்கிறார்கள். மக்கள் அலறியபடி பாதுகாப்பான இடத்தை நோக்கி ஓடுகின்றனர். தெருவில் இரண்டு கைக்குழந்தைகளுக்கு ஒரு பெண் சாதம் ஊட்டிக் கொண்டிருக்கிறாள். இராணுவ படை வருவதை அறிந்து குழந்தைகளை தூக்கி கொண்டு ஓடுகிறாள். இராணுவம் பக்கத்தில் வந்துவிட்டது. இரண்டு குழந்தைகளில் ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஓடினால் அவள் தப்பிக்க முடியும். இரண்டு குழந்தைகளின் முகத்தையும் பார்க்கிறாள். சற்று நேரத்தில் ஒரு குழந்தையை இறக்கிவிட்டு ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு ஓடுகிறாள். இறக்கிவிடப்பட்ட குழந்தை அவள் கண்முன்னே வெட்டப்பட்டு மரணிக்கிறது.
அவளிடம் ஒரு பெரியவர் கேட்கிறார், ஒரு தாய்க்கு இரண்டு குழந்தைகளும் சமமானதுதானே, அப்படி இருக்கும்போது எதை வைத்து ஒரு குழந்தையை பலி கொடுக்க துணிந்தாய் என்று. அந்த பெண் கண்ணீருடன் சொன்னாள், என் குழந்தைக்கு பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் சாதம் ஊட்டி கொண்டிருந்தேன். அப்போதுதான் இராணுவம் வந்தது. பக்கத்து வீட்டு குழந்தையை இறக்கிவிட எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அதனால் என் குழந்தையை இறக்கிவிட்டு பக்கத்து வீட்டு குழந்தையை காப்பாற்றினேன் என்று சொன்னாள். அந்த பெரியவர் கண் கலங்கினார். நமக்காக வாழாமல் பிறருக்காக வாழ வேண்டும் என்ற மனித வாழ்வியல் நெறியை கொண்ட நாடு ஜப்பான். அந்த நாட்டில் பிறந்த ஒருவர் கோழையாக தப்பி வந்ததை அந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. இது போன்ற ஏராளமான பாடங்களை வரலாற்றில் இருந்துதான் நாம் கற்றுக்கொள்ள முடியும். நிறைவாக இதயத்தை நெகிழ வைக்கும் ஒரு குட்டி கதை. தினமும் ஒரு இளைஞன் அதிகாலை வேளையில் தினசரி பேப்பர் போடும்போது ஒரு வீட்டில் அதற்காக ஒரு போஸ்ட் பாக்ஸ் போல ஒரு பெட்டி காம்பவுண்டில் கேட்டில் இருக்கும். பேப்பர் போடும் பையனும் தினமும் அதிலேயே பேப்பர் போட்டு கொண்டு வந்திருந்தான். திடீரென ஒரு நாள் அந்த பெட்டியை காணவில்லை. காலிங் பெல்லை அழுத்தி பார்த்தபோது ஒரு வயோதிகர் எண்பது வயதிற்கும் மெதுவாக பெரியவர் வந்து கதவை திறந்தார். இளைஞனும் அவரிடம், வாசலில் இருந்த பாக்ஸ் எங்கே ஐயா என்று கேட்டான். பெரியவரோ, தம்பி, நான் அந்த பெட்டியை நேற்று எடுத்து விட்டேன். நீ தினமும் என்னை அழைத்து பேப்பரை என் கையில் கொடுத்து விடு என்றார். இளைஞனோ, ஐயா, அது உங்களுக்கும் நேரம் எடுத்துக்கொள்ளும், எனக்கும் நேரம் அதிகம் செலவாகும். காலையிலேயே பல இடங்களுக்கு சென்று பேப்பர் போடுவதால் அதில் எனக்கு நேரம் கூடுதலாக செலவாகும். ஆகவே நீங்கள் மறுபடியும் அந்த பெட்டியை இருந்த இடத்திலேயே வைத்தால் நன்றாக இருக்கும் என்றான். பெரியவரோ, தம்பி பரவாயில்லை, நீ என்னை அழைத்து கையில் பேப்பர் கொடுத்து விட்டு போவென்றால் நான் கூடுதலாக ஐநூறு ரூபாய் ஒவ்வொரு மாதமும் அதிகம் தருகின்றேன் என்றான். இளைஞனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவரிடமே காரணத்தை கேட்டான். அதற்கு பெரியவர், தம்பி, சமீபத்தில் என்னுடைய மனைவி காலமாகிவிட்டாள். நான் தனியாகவே இருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். என் மனைவி நெடுநாட்களாக மரண படுக்கையில் இருந்து நோயாளியாகவே இருந்து இறந்து போனாள். நான் பெற்று வளர்த்த பிள்ளைகளெல்லாம் அவள் நோயாக இருந்தபோதே கொஞ்சம் கொஞ்சமாக போனில் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். என் மனைவியின் மரணத்திற்கு கூட யாரும் வரவில்லை. நான் கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைகளுக்கு நான் பாரமாகிவிட்டேன். நீயாவது தினமும் வந்து என்னை அழைத்து பேப்பர் தந்தால் நான் இன்னமும் உயிரோடு தான் இருக்கின்றேன் என்று அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு புரியும். யாரெல்லாம் எனது நெருங்கிய சொந்த உறவுகள் என்று நினைத்தோனோ அவர்கள் எல்லோரும் துக்கம் விசாரித்ததோடு கடமைக்கு என வந்து போனார்கள். ஆனால் யாரெல்லாம் வரவே கூடாது என்று நினைத்தேனோ அந்த அக்கம் பக்கத்தினர் தான் என் மனைவியின் இறுதிச் சடங்கில் இறுதி அடக்கம் வரையில் எந்த பலனும் எதிர்பாராமல் இருந்து உதவினர். இப்போது நானும் வயோதிகன் என்பதால் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் கூட என்னோடு பாசத்தோடு சிநேகம் வைத்துக் கொள்வதில்லை.
காரணம், பணம் அந்தஸ்து உயர்ந்த நிலையில் நான் இருந்தபோது வலிய வந்து அன்பாக உறவு கொண்டாடிய அந்த நல்ல உள்ளங்களை மதிக்க தெரியாமல் தடுத்த என்னால் எந்த விதமான நன்மையும் வராது என்றுதான் அவர்களும் என்னை தொடர்பு கொள்வதில்லை. ஒருவேளை நீ பேப்பர் போட தினமும் என்னை அழைக்கும் போது நான் வரவில்லை என்றால் நான் அன்று இறந்து விட்டேன் என தீர்மானித்து விடு. உடனே அக்கம் பக்கம் போலீஸை அழைத்து சொல்லிவிடு. அப்புறம் தம்பி, என்னுடைய பிள்ளைகளின் வாட்ஸ்அப் நம்பரும் தருகிறேன். ஒருவேளை நான் இறக்கும் போது தயவு செய்து என் பிள்ளைகளுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் மூலம் என் மரண செய்தியை சொல்லிவிடு என்றார். இதையெல்லாம் கேட்ட அந்த இளைஞனுக்கு கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வந்தது. சொல்லிக் கொண்டிருந்த பெரியவரும் குரல் தழுதழுத்தது. இன்றைய நவீன உலகில் தனித்தீவாக உள்ள வீடுகளில் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்டிலும் இந்த மாதிரி முதியோர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சில முதியோர்கள் வாட்ஸ்அப்பில் தினமும் குட் மார்னிங் என்றும் வணக்கம் என்றும் அனுப்பும் போதெல்லாம் இந்த பெருசுக்கு வேற வேலை இல்லை, இது ஒரு தொல்லைதான் என்று நினைத்து பலரை நானே பிளாக் செய்துள்ளேன். பச்சை இலைகள் ஒன்றை மறந்து விட வேண்டாம், நாமும் பழுத்த இலைகளாகி மரத்திலிருந்து ஒரு நாள் உதிர்ந்து விடுவோம் என்று. இந்த ஆறு கதைகளும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்குற எல்லா சப்ஸ்கிரைபரும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.